உணவில்லாமல் வாழும் யோக முறை கல புத்தகத்திலே இருநூத்தி ஏழாவது பக்கத்தில் முப்பத்தெட்டாவது பாடமாக மனிதன் காற்றிலே வாழும் முறை என்ற டாப்பிங் அமைப்பில் வாசகர்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை ஆசிரியர் தந்திருக்கின்றார். நீர் உணவு முறையில் தொடர்ந்து சுமார் ஒரு மாத காலமாவது ஆரோக்கியத்துடன் வாழக்கூடியவர்கள் மட்டுமே காற்றில் வாழ முயற்சிக்க வேண்டும். மேற்படி முறையை ஆதா ஆதாரம் திருமூலரின் திருமந்திரத்திலே அருமையாக சொல்லப்படுகின்றது. அந்த திருமூலர் என்ன சொல்லுகின்றார்? ஐநூத்தி எழுபத்தி ஓராவது திருமந்திரத்தில், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிங்கு காற்றை பிடுங்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடுங்கு கணக்கறிவார்க்கு கூற்றை உதயும் குறியாவதுமே. ஐநூத்தி எழுபத்தி மூன்றாவது திருமந்திரம். வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்தோ ஏமுற்று முப்பத்தி ரெண்டு ஈரெழுத்து காமுற்று பிங் பிங்களை கண்ணாக இவ்விரண்டு டோமத்தில் எட்டு எட்டெட்டு கும்பிக்க உண்மையோ. ஐநூத்தி எழுபத்தி மூன்றாவது திருமந்திரத்திலே அருமையாக சொல்ல சொல்லியிருக்கின்றார் திருமூலர் திருமந்திரமாகும். பொருள் ஐநூத்தி எழுபத்தி ஒன்னிலே இரண்டு நுரையீரல்களும் பூரிக்க செய்து சுருங்க செய்யும் முறை. மனிதனுக்கு நுரையீரல் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு நுரையீரலானது இருக்கிறது. அதை முற்றிலுமாக இந்த பிராணத்தின் மூலமாக சுவாசத்தின் மூலமாக பூரிக்க செய்ய வேண்டும். அப்படி சுருங்க செய்யும் காற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் முறை அறிந்தவர்கள் சிலர் மட்டுமே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களால் பதஞ்சலி, திருமூலர் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா என்று சொல்லப்படுகின்ற யோகிகள், தவயோகிகள், சித்தர்கள் இவர்களெல்லாம் அதில் அதில் உள்ளவர்கள் ஆவார்கள். அத்தகையோர்க்கு மரணத்தை வெல்லும் திறமை உண்டாகும். அப்படி செய்தவர்களெல்லாம் மரணத்தை வென்று இந்த உலகில் பல காலம், பல வருடங்கள், ஆறு வருடங்கள், ஏழு வருடங்கள், ஐநூறு வருடங்கள், நானூறு வருடங்கள் வாழ்ந்ததாக சித்தர்கள் குறிப்பு நமக்கு சொல்கிறது. ஐநூத்தி ஏழாவது திருமந்திரத்திலே இந்த பிராணமயத்தை செய்யும் முறை பின்வருமாறு. முதலில் பதினாறு மாத்திரை நேரம் பூரகம் என்று சொல்லப்படும் உள்மூச்சானது, இந்த உள் சுவாசமானது பதினாறு மாத்திரை வரை இழுத்து இழுக்க வேண்டும், உள் சுவாசம் செய்ய வேண்டும். அதன் பின்பு இரண்டாவதாக முப்பத்தி ரெண்டு மாத்திரை நேரம் ஈரேசம் என்று சொல்லப்படும் வெளிமூச்சை செய்த செய்தாக வேண்டும். வெளிமூச்சு என்று சொல்லப்படுகின்ற முப்பத்தி ரெண்டு மாத்திரை வெளிமூச்சை விட வேண்டும். மூன்றாவதாக அறுபத்தி நான்கு மாத்திரை நேரம் வெளிப்பக்கம் என்று சொல்லப்படுவதாகிய காற்றை வெளியே நிறுத்தி முறையை செய்யப்பட வேண்டும். இவை மூன்றும் ஒன்னு இஸ்து ரெண்டு, ரெண்டு இஸ்து நான்கு என்ற விகிதத்தில் ஒரு பிராணமயமாகும். இந்த பிராணமயம் என்னும் மூச்சு பற்றி செய்யும் பொழுது முதுகெலும்பு நேராக இருத்தல் அவசியம். இதற்காக யோகதண்டம் என்ற மரத்தாலான கருவிகளை யோகிகள் பயன்படுத்துவார்கள். இத்தோடு கமண்டலம் என்ற சிறிய பாத்திரத்தில் குடிநீர் அருகிலே வைத்திருப்பார்கள். இம்முறையில் காற்று உணவாகவும் நீர் மருந்தாகவும் போலவும் பயன்படுத்துகிறது. நாம் யோக தண்டத்தை திரும்ப பதிலாக இரண்டு பிளாஸ்டிக் தூசுகளை பாத்திரத்திற்கு ஒன்று வீதம் பயன்படுத்தி பக்கத்திலே குடிநீர் வாட்டர் பாட்டிலை எப்பொழுதும் பயிற்சியின் பொழுது வைத்திருப்பது அவசியமாகும். இது யோகிகள் செய்தார்கள். ஆனால் இல்லறத்தில் இருந்து கொண்டே அடியேன் இப்பொழுது காற்றை உணவாகவும் நீரை மருந்தாகவும் எடுத்து இந்த பிராண பயிற்சியை அடியேன் செய்துதான் உங்களிடத்திலே இந்த சிறப்பான விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்கின்றேன். இந்த புத்தகத்தில் இருக்கின்ற உன்னத கருத்தை நீங்களும் தெரிந்து கொண்டு நலம் பல வர வேண்டும் எனவும் இந்த உள்சுவாச நீர்ப்பயிற்சியை அனைவரும் கற்றுக்கொண்டு தைரியமாக தன்னம்பிக்கையாக்க வந்து உங்களுடைய உடல் பிணியை போக்கிக் கொள்ளும் மருத்துவராக, நீர் மருத்துவராக நீங்கள் வருவீர்கள். ஒரே வாரத்தில் உங்களுடைய உடல் மாற்றங்கள் தெரியும். ஆகினாலே இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற உன்னத கருத்தை நான் பதிவு செய்கின்றேன். இதை புத்தகத்தை அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். என்னுடைய குருநாதராக இருக்கிற இணைய ஐயாவிற்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி. அனைவருக்கும் இனிய வணக்கம்.